சீதக்களப செந்தாமரைப்பும் பாதச்சிலம்பும் பல இசை பாட பொன் அரைஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப.
சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli'sDarbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்துங்க மாசி மாதம் செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய் பிள்ளையார்விரதம், ஒளைவையார்விரதம். அந்தந்த வட்டாரத்தில் எப்படி எப்படி இதுக்கான கலோக்கியல் வேர்ட்ஸ் இருக்கோ அது தகுந்த மாதிரி இதுக்கு பேர் சொல்லுவாங்கங்க. இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதம்ங்கிறது பிள்ளையாருக்கு உகந்த ஔவையாரால் பெண்களுக்கு மிக விசேஷமாக அருள்வாக்கு மாதிரி சொல்லி பெண்களால் பெண்கள் மட்டும் பெண்களுக்காகவே மேற்கொள்ளப்படுகிற ஒரு அருமையான விரதங்க இது. இன்றைக்கி இருக்கிற இந்த 2000 2K kids இந்த மாதிரிலாம் சொல்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. நானும் ஒவ்வொரு வருஷமும் இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதத்தை தவறாமல் விடாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு இந்த விரதத்தை வந்து நம்ம ஈஸியாக மனசில் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அந்த காலத்தில் ஒரு சின்ன டிப்ஸாக சொல்லி கொடுப்பாங்க. அதாவது தமிழ் மாதங்களில் தை மாதம், ஆடி மாதம், மாசி மாதம், இந்த 3 மாதத்தில் வர ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை எப்பையும் இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதம் மேற்கொள்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷமானதுங்க. அதுக்கு ஒரு சின்ன ரைம்ஸ் மாதிரி கூட சொல்லுவாங்க. தவறுனா தை, அசந்தா ஆடி, மறந்தா மாசி. எப்படி பாருங்க, கரெக்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி. இந்த தமிழ் மாதம் இந்த 3 மாதத்தில் தான் இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதத்தை ரொம்ப பயபக்தியோடு செய்கிறது நம்ம சமுதாயத்தில் ஒரு வழக்கமான ஒரு ஆன்மீக செயலுங்க இது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விரதத்தை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். நான் 2023லேயும் இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதத்தை செஞ்சு அதை நான் என்னோடய என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மாவரிசி இல்லைன்னா சாப்பாட்டு பச்சரிசி, அதை ஒரு கப்பு நீங்கள் எந்த கப்பால் மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்புக்கு. இது முற்றிலும் பெண்கள் தான் இந்த விரதத்தை கடைப்பிடிக்கணும். இதுக்கு தயார் பண்ணுற இந்த கொழுக்கட்டையை பெண்கள் மட்டும்தான் சாப்பிட்ணும். ஆண்கள் யாருக்கும் இதை கொடுக்கக்கூடாது. இந்த பூஜை செய்கிறத கூட ஆண்கள் பார்க்கக்கூடாதுங்கிறத இந்த விரதத்தோட முக்கியமான ஒரு தாத்பரியம். நான் மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு நான் மாவரிசி பச்சரிசியை நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 3 to 4 ஹவர்ஸாக இதை நான் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டியில் போட்டு தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிளில் ஒரு கிளாத்தை போட்டு இந்த அரிசியை நல்லா காய வைப்போங்க. இந்த ஒரு கப்பு அரிசிக்கு மீடியம் சைஸாக உள்ள ஒரு தேங்காயை நல்லா பூவாக திருவி வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கங்க, அரிசி நல்லா காஞ்சிருச்சு. இது பாருங்க, கையில் 1-2 தான் ஒட்டுது பாருங்க பாருங்க. இதாங்க பக்குவம். இப்போ பாருங்கங்க, இந்த காஞ்ச அரிசியை மிக்சியில் சேர்த்து இப்போ நான் நல்லா பவுடராக அரைக்க போகிறேங்க. இப்போ பாருங்கங்க, இந்த அரைச்ச மாவை நல்லா ஜல்லடையில் சலிச்சிருங்கங்க. கப்பி நிறையா வந்ததுன்னா திருப்பி இன்னொரு தடவை போட்டு சலித்து எடுத்து வச்சுக்கோங்க மாவை. சலித்த மாவில் தான் நம்ம தேங்காயை கலந்து கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நம்ம கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு பிசைஞ்சு கொழுக்கட்டையாக சுடணுங்க. இப்போ பாருங்கங்க, இந்த கொழுக்கட்டையில் போட்டு பிசையறதுக்கு உண்டான அந்த தேங்காயை இந்த அரிசி மாவெல்லாம் அரிசியை மாவாக அரைச்சதுக்கப்புறம் அந்த மிக்சியிலேயே அப்படியே போட்டு விப்பர் மோடில் ஒரு 2-3 சுற்று சுற்றி எடுத்து அதை அந்த மாவோடு சேர்த்து, உப்பு சேர்க்கக்கூடாதுங்க, மறந்துடாதீங்க. உப்பே சேர்க்காத கொழுக்கட்டை தான் இது, ரொம்ப விசேஷம் பிள்ளையாருக்கு செய்கிறது. ஓகே, இந்த தேங்காயை அரைச்சி மாவோட சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி தெளித்து கொழுக்கட்டை மாவு, நம்ம பிள்ளையார் சுற்றிக்கெல்லாம் கொழுக்கட்டை மாவு மேல் மாவு ரெடி பண்ணுவோம்ல, நல்லா கெட்டியாக அந்த மாதிரி பிசைஞ்சிடுங்க. பிசைஞ்சு கொழுக்கட்டையை சுடணும். இப்போ பாருங்கங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நம்ம கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டேன் பாருங்க. பாருங்க, நல்லா மாவில் கையை வச்சிங்கன்னா நல்லா உள்ளே போகணும். அதே சமயத்தில் இந்த மாவை நம்ம பிசைஞ்சோன்னா இந்த பாருங்க, கையிலெல்லாம் ரொம்ப மாவாக பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டக்கூடாது. இதான் பக்குவம். ஓகேயா, நான் கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, இந்த கொழுக்கட்டையில் இது ரெண்டும் விளக்குங்க. இது உரலு உலக்க, இது அம்மி குழவி, இது முறம், இது கரண்டி, இது வெத்தலை பாக்கு தேங்காய், இது ரெண்டும். இது பாருங்க, இது வந்து அடியில் தாம்பாளத்தில் வெத்தலை, அது மேலே பாக்கு, இது ரெண்டும் வாழைப்பழம், இது முறம். இது வந்து அடியில் ராட்டி, மேலே விறகு, இது அடுப்பு. மீதி உள்ளதெல்லாம் கொழுக்கட்டையாக உருண்டிட்டாங்க. இப்போ இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதத்துக்கு ஒரு கதை இருக்குங்க. இது வீடியோ கொஞ்சம் லெங்க்த்தாக தான் இருக்கும், பொறுமையாக கேளுங்க. இந்த கதையில் தான் முக்கியமான தாத்பரியமும் ஆன்மீகமும் ஔவையார் நமக்கு சொல்லி கொடுத்த அந்த விரதத்தோட மகிமையும் பிள்ளையாரோட அனுகிரகமும் நமக்கு முழு நிறைவாக நிறைஞ்சிருக்குங்க. அதனால் தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஆமாம், இது என்ன பெரிய இதுன்னு தள்ளி தள்ளி விட்டு பார்க்காதீங்க. தயவு செஞ்சு முழு நம்பிக்கையோட கதையில் என்ன சொல்கிறேங்கிறத முழுசாக கவனித்து கேட்டு இதே மாதிரி நீங்களும் இந்த விரதத்தை கடைப்பிடிங்கங்க. நிச்சய வாழ்வில் நல்ல செல்வ வளமும் குடும்பத்தில் நிம்மதியும் அமைதியும் கணவர் குழந்தைங்கெல்லாம் நல்ல ஆரோக்கியமாகவும் நமக்கு நல்ல செல்வ வளமும் பெருகி நிம்மதியாக ஆனந்தமாக சௌக்கியமாக வாழ்வோங்கிறதுல அப்பழுக்கில்லாத சந்தேகமே கிடையாதுங்க. நிச்சயமாக என் வாழ்க்கையில் நான் நிறைய அதை நான் பார்த்துருக்கேன். என்னுடைய அனுபவத்தையும் என்னுடைய நம்பிக்கையும் தான் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதை பின்பற்றுங்க. நான் ஆரம்பத்தில் சொல்லும்போது இது கடைசி மாசி மாதத்தில் வர கடைசி செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னேன். பட் இது 4வது செவ்வாய்க்கிழமை, அடுத்து ஒரு செவ்வாய்க்கிழமை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு இந்த கடைசி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் உங்களுக்கு இதில் எப்படி சொல்லி கொடுத்துருக்கணும், எப்படி செஞ்சு காமிச்சிருக்கணும், இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு மூர்த்தி சிறிதானாலும் கிருத்தி பெரிதுங்கிற மாதிரி அருமையாக பிள்ளையாருக்கு இந்த விரதத்தை மேற்கொண்டு பரிபூர்ண கடாட்சத்தை நீங்கள் பெறணும்னு நான் மனப்பூர்வமாக வேண்டி கேட்டுக்கிறேங்க. இப்போ இந்த கதையை சொல்கிறேன். ஒரு ஊரில் இப்படி சொல்லியே இவ்வளோ வருஷம் ஆச்சுங்க, காலங்காலமாக. ஒரு ஊரில் 7 அண்ணன் தம்பிங்களோட ஒரு பெண் குழந்தை அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. வறுமை தாண்டவமாடுது அவங்க வீட்டில். அன்றாட சாப்பிட்ற உணவே அவங்க அந்த 7 அண்ணன் தம்பிங்களும் வேலைக்கு போய் சம்பாரித்து ஏதோ ஒன்று கொண்டு வந்து அதில் ஏதோ அரிசியோ ஏதோ ஒன்று வாங்கி ஒரு கஞ்சியாக கூழாக காய்ச்சி குடிக்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய சொற்ப வருமானமும் அவங்களுடைய வாழ்வாதாரமும் அவங்களுடைய வாழ்க்கையுமே. இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்க காலத்தில் ஒரு நாள் அவங்க அண்ணன்கள்லாம் வேலைக்கு போயிருக்க நேரத்தில் இந்த பெண் என்ன பண்ணுறா, வீட்டில் இருக்கா. ஔவையார் வந்து தேச சஞ்சாரிங்க. அவங்களே வந்து சிறு பிள்ளையில அவங்களுக்கு கல்யாணம் எல்லாம் பேசும்போது அவர் வந்து அவங்க வந்து பிள்ளையார் மீது கொண்ட அதீத பக்தியினாலையும் அன்புனாலையும் என்னை வந்து நீ வந்து குமரியிலேருந்து கிழவியாக என்னை மாத்திரு, எனக்கு கல்யாணம்லாம் பிடிக்கல, நான் என்றைக்கும் உனக்கு நான் தொண்டு செய்யக்கூடிய உன் மீது அன்பு கொண்டவளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிள்ளையார்கிட்ட கேட்டது, பிள்ளையார் அவங்கள வந்து குமரியிலேருந்து கிழவியாக மாற்றிடுறாங்க. ஸோ ஔவையாருடைய அந்த அவங்க வந்து ரொம்ப சின்ன வயசு தான், ஆனால் அவங்க வந்து முதுமை நிலை அடையிறதுக்கு அவங்க வந்து பிள்ளையார்கிட்ட வேண்டி கேட்ட அந்த ஒரு வரத்தினால பிள்ளையார் அவங்களுக்கு கொடுத்தது தான். அதனால் அவங்க வந்து பிள்ளையார் மீது மிக அதீத அன்பு கொண்டவங்க. அவங்க வந்து தேச சஞ்சாரின்னு சொன்னேன் இல்லையா, அவங்க காடு மலை நாடு நகரம் எங்கே வேணாலும் சுற்றிட்டு அவங்களுக்கு களைப்பாக இருக்க நேரத்தில் யார் வீட்டு திண்ணையிலையாவது அப்படியே ஒதுங்கி படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு கிளம்பி போகிறவங்க. அந்த மாதிரி இந்த பொண்ணு வீட்டுக்கு வராங்க. வந்து அந்த வீட்டு திண்ணையில் உட்காந்து அப்பா முருகா பிள்ளையாரப்பா அப்படின்னு வேண்டிட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப தாகமாக இருக்குது. சரி தண்ணி குடிக்கலாம் போல் இருக்குது. அதே சமயத்தில் நெடுந்தூரம் அவங்க நடந்து வந்ததுனால அவங்களுக்கு கால் வலியும் வேறு. உடனே என்ன பண்ணுறாங்க, கதவு சாத்தியிருக்கு. அம்மா யார் உள்ள அப்படின்னு குரல் கொடுக்குறாங்க. அப்போ இந்த பொண்ணு, ஐயோ யாரோ நம்மளை கூப்பிடுறாங்களே, என்ன கேட்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லையே, ஏதாவது கேட்டால் நம்ம கொடுக்கணுமே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்காமல் இருக்கா. மறுபடியும் ஔவையார் கூப்பிட்றாங்க, அம்மா யார் உள்ள, எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்களேன், தாகமாக இருக்குது அப்படின்னதும் சரி மெதுவாக கதவை திறந்து எட்டி பார்த்துட்டு ஔவையாரை பார்த்த உடனே அழ ஆரம்பிச்சிட்றா. உடனே ஔவையார் ஏம்மா என்னாச்சு, ஏன் அழுகுறன்னு ஔவையார் பதட்டமாக எல்லாம் கேட்ட உடனே அந்த பொண்ணு அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, அவங்க வறுமை, அவங்க கஷ்டப்படுறது எல்லாத்தையும் சொல்லிட்டு, உங்களுக்கு குடிக்க தண்ணி கூட கொடுக்க முடியாத ஒரு வறுமை சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னது. சீ இதுக்கு தானா, ஒன்றும் கஷ்டப்படாத, நீ நல்லா இருக்கணும், செல்வ வளம் பொருந்தி நீ உன்னுடைய குடும்பத்தார் எல்லாரும் நல்லா இருக்கணும், நான் உனக்கு அருமையான ஒரு விரதத்தை சொல்லி கொடுக்குறேன், அந்த விரதத்தை நீ தொடர்ந்து கடைபிடித்தீன்னா உங்களுடைய வறுமையெல்லாம் நீங்கி செல்வ வளம் பெருகி நீங்கள் நிச்சயம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் ஒரு தேங்காய் கொண்டு வந்ததை அந்த பெண்ணுக்கிட்ட கொடுத்து இந்த பிள்ளையார் விரதத்தை பற்றி எல்லாம் சொல்லி எப்படி இருக்கணும், என்ன மாதிரி விரதம் இருக்கணும்னு எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த விரதத்தோட மகிமையே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆண்கள் வந்து முற்றிலும் இந்த விரதத்தில் வந்து தலையிடவும் கூடாது, அவங்கள்ட்ட இந்த விரதம் எப்படி செய்கிறோங்கிறதும் தெரியக்கூடாது. ஸோ அதான் இந்த விரதத்தோட முக்கியமான தாத்பரியம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இரவு தான் இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளணும். ஒரு 11 மணி 12 மணிக்கு மேலே தான் இந்த விரதத்தையே மேற்கொள்ளணும். பொழுது விடியறதுக்குள்ளே, அதாவது சூரிய உதயத்திற்குள்ளார இந்த விரதத்தை மேற்கொண்டு பிள்ளையாருக்கு எல்லாம் படைச்சி நம்மளும் நைவேத்தியத்தை சாப்பிட்டுட்டு இந்த பிள்ளையாரை கொண்டு போய் ஆற்றுல குளத்துல கிணத்துலன்னு கரைச்சி விட்டுட்டு அன்று பூரா நம்ம இந்த பிள்ளையாரை நினச்சி விரதம் மேற்கொள்ளணுங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். அதனால் ஔவையார் வந்து எல்லா விரத முறைகளையும் சொல்லி கொடுத்து, நீ இதை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வா, வாழ்க்கையில் உனக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவளை வாழ்த்திட்டு போகிறாங்க. உடனே அவங்க போன உடனே இவன் என்ன பண்ணுறா, அவங்க அப்பா அண்ணன் எல்லாரும் வந்ததும் எல்லோ கஞ்சியோ கூழோ ஏதோ குடிச்சிட்டு அவங்கவுங்க படுத்துடுறாங்க. இவ அதுக்கப்புறம் வீடெல்லாம் கூட்டி மெழுகி தொடச்சி சுத்தம் பண்ணி தானும் குளிச்சுட்டு எல்லாம் இந்த கொழுக்கட்டைக்கு வேணுங்கிறதெல்லாம் தயார் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அடுப்பில் போய் பார்க்குறா. அடுப்பில் பார்த்தா பூனை வந்து சிறுநீர் பெய்ஞ்சு அடுப்பே அப்படியே நனைஞ்சு போய் கிடக்கு. ஐயோ என்னடா பண்ணுறது? இதை என்ன பண்ணுறான்னா, இவ அரிசி கிரிசி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அடுப்பை பற்ற வைக்கலான்னு போகிறப்ப தீ இல்லை அவளுக்கு, நெருப்பு இல்லை அவளுக்கு. என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப கவலைப்பட்டு வெளியில் வந்து பார்க்குறா. ஒரு தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரியுது. அது என்ன வெளிச்சம் அப்படிங்கிறத புங்க மரத்தில் ஒரு காலும் புளிய மரத்தில் ஒரு காலும் வச்சு மேலே ஏறி பார்க்குறா. அப்போ தூரத்தில் ஒரு நெருப்பு ஒன்று தெரியுது. சரி, நம்ம அங்கே போய் என்னான்னு பார்த்து அந்த நெருப்பை நம்ம எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி போய் கிட்டக்க போனால் அது ஒரு சுடுகாடு. ஆஹா அப்படின்னு யோசிக்கிறா. சரி, இவ பாட்டி கிடுகிடுன்னு போய் அங்கே இருக்கிற அந்த விறகு ராட்டி அது இதுன்னு எல்லாத்தையும் போய் எடுக்கிறா. அப்போ அங்கே இருக்கிற அந்த வெட்டியான் வந்து, இந்தம்மா இந்தம்மா, யார் நீனு, என்ன பண்ணுற இங்கன்னதும் அவங்கக்கிட்ட எல்லா கதையும் சொல்லி, ஓ அப்படியா, சரி நீயும் நல்லாரு, நானும் நல்லா இருக்கணும், என்னையும் சேர்த்து வேண்டிக்கோ, நானும் அரிசி தேங்காய் விறகு நெருப்புன்னு எல்லாரும் கொடுக்குறான் அந்த வெட்டியான். சரி, அதை வாங்கிட்டு வரும்பொழுது ஒரு கல் தடுக்கி கீழே விழுந்தா அந்த கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்ணாலாம் துணி துவைப்பாங்கல்ல அந்த கல் கீழே விழுந்தது. அங்கே உள்ள ஒருத்தவங்க யாருமா நீ அப்படின்னு கேட்கும்போது திருப்பி அவங்ககிட்ட எல்லா கதையும் சொன்னதும் அவங்களும் எல்லா அரிசி தேங்காய் அது இதுன்னு கொடுத்து எனக்கும் சேர்த்து வேண்டிக்கோ அப்படின்னு. சரி, அப்புறம் எல்லாத்தையும் கொண்டு வந்து அரிசி கிரிசி எல்லாத்தையும் தயார் பண்ணி அடுப்பை பற்ற வச்சு அந்த புங்க மரம் புளிய மரம் இலையில அந்த இட்லி பானையில் வச்சு அதில் இந்த மாதிரி கொழுக்கட்டையெல்லாம், இப்போ விறகு வெட்டிக்கு போனதுனால இந்த விராட்டி விறகு இதெல்லாம், பூனை வந்து அடுப்பில் சிறுநீரகம் போயிட்டதுனால இந்த பூனை கால், அப்புறம் சுவாமி கும்பிடும்போது நமக்கு வெத்தலை பாக்கு பழம் அதெல்லாம் வேணும் இல்லையா, அந்த மாதிரி. அப்புறம் ஒரு கிண்டுறதுக்கு ஒரு கரண்டி, அரிசி இடிக்கிறதுக்கு உரல் குழவி, ஏதாவது அரைக்கணுன்னா அம்மி குழவி, கொழுக்கட்டை சுடுறதுக்கு அடுப்பு, இந்த மாதிரி அந்த கதையில் வர ஒரு ஒரு நிகழ்வுகளையும் நாம் கற்பனா சக்தி கொண்டு அது மாதிரியே இமேஜின் பண்ணி இந்த கொழுக்கட்டையில் அந்த உருவங்களை எல்லாம் நம்ம தயார் பண்ணி அதை நெருப்பில் வச்சு, சாரி இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். இப்போ இந்த கொழுக்கட்டையை நம்ம சுட்ட உடனே பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணணும் இல்லையா? அப்போ விளக்கு வேணும் இல்லையா? அதனால் இந்த விளக்கு ரெண்டையும் நம்ம கையிலே தயார் பண்ணணும். இந்த மாதிரி எல்லாம் தயார் பண்ணி அவன் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டதும் அடாடா அப்படியே செல்வ வளம் பெருகி வறுமைன்னா அப்படி வறுமையாக இருந்தவங்க கடைசியில் வறுமைன்னா என்னான்னு கேட்குற அளவுக்கு அவ்வளோ பெரிய செல்வ செழிப்பாக மாட மாளிகை கூட கோபுரங்கள்னு பிரமாதமாக பெரிய பணக்காரங்களாக ஆயிடுறாங்க. அண்ணன் தம்பிங்க எல்லாரும் சேர்ந்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவள் கல்யாணம் ஆகி போகிறப்போ வீட்டுக்கு வந்த அவளுக்கு கல்யாணம் ஆகிற மாதிரியே அவங்க அண்ணனுங்களுக்கெல்லாமும் கல்யாணம் ஆகிடுது. அவள் பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க அண்ணிக்கிட்ட இந்த மாதிரி எல்லா ஔவையார் சொன்ன கதைகள், இந்த விரதங்கள் எப்படி செஞ்சு எப்படி நம்ம செல்வ செழிப்பாக வளர்ந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி நீங்களும் இந்த விரதத்தை கடைப்பிடிங்க, விடாமல் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இதில் என்ன இந்த கொழுக்கட்டையில் உப்பும் இல்லை சப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, இதை போய் ஒரு விரதமாக இருந்து செய்கிறதா, இதெல்லாம் யார் செய்யறதுன்னு சொல்லி ஒழுங்காக செய்யாமே விட்டுறாங்க. நாளடைவில் மறுபடியும் பழைய குருடி கதவை துறடிங்கிற மாதிரி எல்லாம் ஏழையாக போய் பஞ்ச பராரியாக போயிடுறாங்க. அப்புறம் ஒரு சமயம் அவள் பிறந்த வீட்டுக்கு வர சமயத்தில் பார்த்தா எல்லாம் ரொம்ப ஏழ்மையாக சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் நடந்த தவறுகளை எல்லாம் அவங்கள்ட்ட சொல்லி அவங்கள திருத்தி அவங்களும் திருந்தி எல்லாருமா ஒன்றா சேர்ந்து மறுபடியும் இந்த செவ்வாய் பிள்ளையார் ஒளைவையார் விரதத்தை மேற்கொண்டு பழையபடி செல்வ செழிப்பாக வளர்ந்தாங்கன்றது கதையினுடைய தாத்பரியம். இதுலேருந்து என்ன தெரியுது? தெய்வத்தை நம்ம நிந்திக்கக்கூடாது, அலட்சியமாக நினைக்கக்கூடாது. அலட்சியப்படுத்தணுன்னா அதுக்குண்டான தண்டனை நிச்சயம் நமக்கு உண்டு. செஞ்சால் முழுசாக முழு நம்பிக்கையோட ஆழ்ந்த ஈடுபாட்டோட செய்யணும் நம்ம. அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். காலங்காலமாக இந்த நம்ம சமுதாயத்தில் எல்லா சமுதாயத்தினர் வீடுகள்லையும் இதை பின்பற்றக்கூடிய ஒரு அருமையான விரதம் தான் இது. காலப்போக்கில் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி போயிடுச்சே தவிர இன்னும் கிராமங்கள்லாம் இந்த விரதத்தை மேற்கொண்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. நான் எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி எங்கள் அம்மாலாம் செஞ்சதை பார்த்து தான் நானும் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான். ஸோ எனக்கு தெரிஞ்சதை எளிமையான முறையில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ரொம்ப டீப்பாக போனோன்னா வீடியோவே 2 மணி நேரம் ஓடும். அதெல்லாம் பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு பொறுமை கிடையாது. ரொம்ப ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த அளவில் நீங்கள் செஞ்சு உங்களால் என்ன முடியுமோ அதை முழு நம்பிக்கையோடு செஞ்சு பிள்ளையாருக்கு இதை நெய்வேத்தியமாக படைச்சி, அப்பா ஆனைமுகத்தோனே தும்பிக்கையான் மீது வைக்கின்ற நம்பிக்கை என்றும் வீண் போவதில்லை அப்பா. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்த இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வேழமுகத்து விநாயகனைத் தொழ வாழ்வு மிகுந்து வரும், வெள்ளிக்கொம்பன் விநாயகனைத் தொழ துள்ளி ஓடும் தொடர்ந்த வினைகளேன்னு உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் மனசில் சங்கல்பம் பண்ணிட்டு நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் விநாயகப் பெருமானே அப்படின்னு வேண்டிக்கிட்டு வெத்தலை பாக்கு தேங்காய் பூ பழம்னு எல்லாம் பிள்ளையாருக்கு பிரசாதங்கள் நெய்வேத்தியங்களாக வச்சு நல்லபடியாக கும்பிட்டு ஒவ்வொரு தமிழ் மாதமான ஜனவரி மாதம், அதாவது பொங்கல்லேருந்து அந்த ஜனவரி தை மாதம் ஃபுல்லாக தமிழ் மாதத்தில் தை ஆடி, அதே மாதிரி தமிழ் மாதத்தில் ஆடி, தமிழ் மாதத்தில் மாசி, தவர்னா தை, அசந்தா ஆடி, மறந்தா மாசிங்கிற மாதிரி இந்த 3 தமிழ் மாதங்கள்லேயும் வர ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள்லேயும் இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொண்டு வீட்டில் நீங்கள், பெண்கள், அம்மா, மாமியார், மருமக, நாத்தனார், ஓர்படி, இந்த மாதிரி உங்கள் குடும்பத்துக்குள்ளே யார் யார் நீங்கள் எல்லாம் இருக்கீங்களோ எல்லா பெண்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த விரதத்தை மிக பிரமாதமாக அனுஷ்டித்து வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா தீர்க்க சுமங்கலிகளாக நல்லபடியாக குடும்பத்தோடு வாழணும்னு நானும் என்னுடைய இஷ்ட தெய்வமான விநாயகப் பெருமானை வேண்டிக்கிட்டு இப்போ இந்த கொழுக்கட்டையெல்லாம் நான் சுட்டுட்டு நெய்வேத்தியம் காட்டும் பொழுது உங்களுக்கு எல்லாத்தையும் திருப்பி நான் காட்டி நெய்வேத்தியமும் பண்ணி காட்டுறேங்க. ஓகே, பிரசாதத்தையும் செஞ்சு பிள்ளையாருக்கு படைச்சி தூப தீப ஆராதனை காமிச்சு உங்களுக்கும் அதை நான் காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, இந்த கொழுக்கட்டையெல்லாம் நல்லா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். எல்லாம் பள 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 பளன்னு இருக்குங்க பார்த்தாலே. அவ்வளோதாங்க. இது ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஆறட்டும். நம்ம இப்போ பிள்ளையாருக்கெல்லாம் சாயந்தரம் விளக்கேற்றுவோம் இல்லையா, அது மாதிரி விளக்கேற்றிட்டு ஒரு வாழை இலையை போட்டு இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் பிள்ளையாருக்கு வச்சு தேங்காய் உடச்சி வெத்தலை பாக்கு பூ பழத்தோட தூப தீப ஆராதனை காமிச்சு கற்பூர தீப ஆராதனை காமிச்சு நல்லபடியாக வழிபடுவோங்க.
என்னங்க, எங்கள் வீட்டு செவ்வாய் பிள்ளையார் விரதம், ஒளைவையார்விரதம் எப்படி செஞ்சேங்கிறத உங்கள் எல்லாருக்கும் நான் காணொளியாக பதிவிட்டிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும்னு நான் ரொம்ப நம்புகிறேன். பிள்ளையாரோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். எங்கள் வீட்டு பூஜை, எங்கள் பூஜா ரூம், எங்களுடைய தெய்வ திருப்படங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை போல் அடுத்த ஒரு சிறப்பான ஆன்மீக விரதம் மற்றும் பூஜா நிகழ்ச்சிகளை நான் பதிவிட்டு உங்கள் எல்லாருக்கும் நான் காணொளியாக பதிவிடுறேங்க. எனக்கு ஆதரவு அளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மனம் நிறைந்த உளம் நிறைந்த நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.